பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். இன்று ஒரு ஆண்மகனின் ஜாதகம், குழந்தையோட ஜாதகம். 5 வயசு 1 மாதம் 11 நாள் தான் ஆகுது இந்த ஜாதகத்துக்கு. நேற்று ஞாயிற்றுக்கிழமை இந்த ஜாதகத்துக்கு ஒரு பலன் பார்க்கக்கூடிய ஒரு தன்மையில் இந்த ஜாதகத்துக்கு வந்தாங்க. இந்த ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்து பலன் கேட்டாங்க. 4 ஜாதகம் கொண்டு வந்தாங்க. இதை முதல் ஜாதகமாக எடுத்துகிட்டு இந்த ஜாதகத்தை நான் பலன் சொல்லாமல் 4வது ஜாதகமாக இதுக்கு பலன் சொன்னேன். 3 ஜாதகத்தை முடிச்சுட்டு இது 4வது ஜாதகமாக இதுக்கு எடுத்து ஃபஸ்ட் எடுத்து இந்த ஜாதகம் இதுக்கு சொல்லலை. ஏன்னா இந்த ஜாதகத்தை கடைசியாக நான் பலன் பார்க்கும்போது எனக்கு உணர்த்திய ஒரு நிலைப்பாடு, அதாவது ஒரு குழந்தையோட ஜாதகம் 5 வயசு தான் ஆகுது, இதற்கு என்ன மாதிரி பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு தருவாயில் எனக்குள்ள ஒரு கேள்வியும் எழும்புச்சுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த ஜாதகர் வந்து பிறந்தது கடக லக்கினத்தில் பிறந்திருக்கார். சித்திர நட்சத்திரம், துலா ராசி. இந்த ஜாதகர் பிறந்தது 5 வயசு தான் ஆகுது, 1 மாதம் தான் ஆகுது. அப்போ இதுக்கு நம்ம செவ்வாய் திசை இருப்பும் பார்த்தீங்கன்னாலும் 11 மாதம் 17 நாள் தான் இருப்பு. அதுக்கடுத்து ராகு திசை, ராகு சுய புத்தி முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து இப்போ ராகு திசையில் குரு புத்தி 2026 வரைக்கும் நடக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த ஜாதகத்துக்கு நான் இதெல்லாம் கணிச்சு இதெல்லாம் பார்த்துட்டு சொல்லும்போது லக்னாதிபதியாக வரக்கூடிய கிரகமாக, ஏன்னா கடக லக்கினத்தில் பிறந்திருக்காங்க, கடக லக்கினத்திலே மாந்தி இருக்குது. இந்த குழந்தை பிறக்கும்போது அதாவது அருகாமையில் யாராச்சும் இறந்தாங்களா, முன்னையும் பின்னையும் இறந்தாங்களா அப்படின்னு கேட்டேன். இவங்க அப்பாவோட தாத்தா இறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாரு அப்படிங்கிற. ஏன்னா இந்த மாந்திங்கிற ஒரு கிரகம் அந்த லக்கினத்தில் உட்காந்தும்போது ஏதோ ஒரு பிரேதத்தோட ஒரு தன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த கேள்வியை வச்சேன். ஏன்னா அந்த ஜாதகத்துக்கு பலன் எடுக்கிறதுக்கு எனக்கே கொஞ்சம் குழப்பமா இருந்தனால அந்த கேள்வி வச்சு ஆமான்ட்டாங்க. ஃபஸ்ட்டு இது. அடுத்தது இந்த ஜாதகத்துக்கு பார்க்கும்போது 4ஆம் லக்னாதிபதி போய் 4ஆம் இடத்துல இருந்துட்டார். சந்திர பகவான் 4ஆம் இடத்துல இருக்கார். அப்ப 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் லக்கினத்துக்கு அந்த கிரகம் ஒரு கேந்திராதிபதி தோஷத்தை பெறக்கூடிய தன்மை. ஏன்னா சுப கிரகம் சந்திரன் வந்து ஒரு சுப கிரகமாக இருக்கக்கூடியவர். அந்த கிரகம் வந்து 4இல் இருக்கும்போது திக்பலமும் பெறுகிறது. ஏன்னா சுக்கிரன் சந்திரன் 4 இருந்தால் திக்பலமும் உண்டு. அப்போ அந்த லக்னாதிபதி 4 இருக்கிறதுனால தாயாருக்கு ஏதாச்சும் பிரச்சனை கொடுத்துச்சுங்களா, தாயாருக்கு உடல்நல சோர்வை கொடுத்துச்சா, உடலில் ஏதாச்சும் ஒரு அறுவை சிகிச்சைக்கு இது நடந்துச்சா, இல்லை அவங்க ஏதாவது மனநிலை பாதிச்சாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை 3 கேள்வி வச்சாங்க. இந்த மூன்றுமே அவங்க மூன்றுமே ஆமான்ட்டாங்க. இந்த மூன்றுமே ஆமான்ட்டாங்க. ஏன்னா இந்த ஜாதகத்துக்கு அந்த பாதிப்பு வராதுங்க. ஏன்னா ஜாதகர் வந்து 4ஆம் இடத்துல போய் திக்பலம் பெற்றுட்டார். இப்ப நடக்கக்கூடியது ராகு மகா திசை 12ல உட்கார்ந்து தசை நடத்துது. அந்த இப்ப நடக்கக்கூடிய புத்தின்னு பார்த்தா குரு புத்தி நடக்குது. குரு யாரு? இந்த லக்கணத்துக்கு 6ஆம் அதிபதியும் பாக்கியாதிபதியும் வரக்கூடியவர் சனியோட சேர்க்கப்பட்டுட்டார். அப்ப ஏதோ ஒரு பீடையை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை, ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுக்கணும், நோயை கொடுக்கணும், இல்லை கடனை கொடுக்கணும், ஏதாவது ஒன்று கொடுத்தே தீரணுங்க. ஏன்னா அந்த குரு பகவானும் ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கும்போது சனியோட சேர்ந்து பார்க்கிறார். சனி அஷ்டமாதிபதி, கஷ்டத்தை கொடுத்தே தீரணும் அப்படிங்கிற ஒரு தருவாய்க்கு இந்த கேள்வி வச்சு ஆமான்ட்டாங்க. எப்படி அவங்களுக்கு இது நடந்துச்சுன்னா, இப்போ இந்த ஜாதகம் பார்க்கறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி ஒரு வண்டியில போயிருக்காங்க. அதாவது இவங்களும் அவங்க குழந்தையோட போயிட்டு வண்டியில போகும்போது ஒரு கார்ல போய் இடிச்சுட்டாங்க. வேகமாக இவங்க பைக்கில் போகும், கார் பிரேக் போட்டனால இவங்க பைக்கில் இடிச்சு அந்த குழந்தை காருக்குள்ளே போய் குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பில் வந்து இதாகி அவங்களுக்கு இடுப்பில் வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய தன்மையை வந்து ஒரு அறுவை சிகிச்சை பண்ணி அவங்க அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பாவுக்கும் அடிங்க அப்படிங்கிற தன்மை. இவங்க 2 பேத்துக்கு அடி, குழந்தை சேஃப், குழந்தைக்கு ஒரு சின்ன கேர்ல கூட இல்லையா அப்படிங்கிற தன்மையை சொன்னாங்க. ஆமாங்க, இந்த குழந்தைக்கு எதுவும் ஆகலைங்க, ஆனால் குழந்தை போய் காருக்குள்ளே போய் உட்காந்துக்குச்சு அடியில், நாங்கள் 2 பேர் தான் அங்கே ரொம்ப இதானோம் அப்படின்னு அந்த கேள்வி வச்சாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து அந்த மனநல பாதிப்பும், அந்த ஆக்சிடென்ட்னாலேருந்து இவங்களுக்கு ஒரு மனநல பாதிப்பு, அதுக்காக மனநல மருத்துவரை அணுகி மாத்திரையும் சாப்பிட்டு வந்திருக்காங்க தாயார். தந்தையாருக்கும் இதிலிருந்து இவங்களுக்கு வந்து அதிலிருந்து அந்த ஆக்சிடென்ட்லேருந்து அவருக்கு வந்து தொழில்நிலையும் பாதிச்சு கடன் உண்டாகி அவங்களுக்கு வந்து மேலே ஒரு வளர்ச்சியே இல்லாத போயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு தருவாயில் இந்த நிலைப்பாடு இருந்துச்சு. அவங்க அடுத்தது இந்த தந்தையாரோட நிலை ஏன் அப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதியாக வரக்கூடிய அந்த குரு பகவான் நீசமானது ஒரு குற்றம், நீச வர்க்கோத்தமானது அது 2வது ஒரு குற்றம் அப்படிங்கிற தன்மை. அந்த வீட்டு அதிபதி ஆட்சி பெற்றிருந்தா கூட இருந்தாலும் அந்த கிரகம் நீசமாயிருச்சு, அதோட தன்மை இழந்துருச்சு. திதிசூனியாதிபதி வேற, பாக்கியாதிபதி வேற. குரு கெடக்கூடாது எந்த ஜாதகத்திலும், கெட்டா கெடுபலன் அதிகரிக்கும், நல்பலனோட கெடுபலன் அதிகரிக்குங்கிறதோட இந்த ஜாதகத்துக்கு இந்த குழந்தை பிறந்தவங்களுக்கு தந்தையோட வளர்ச்சி குறைஞ்சிருச்சு, கடன் ஏற்படுத்திருச்சு, பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படிங்கிற தன்மை தாயாருக்கும் ஒரு பாதிப்பை கொடுத்துருச்சு. அப்போ இவங்க இதெல்லாம் என்ன காரணம், இதுக்கெல்லாம் ஏங்க இப்படி நடக்குது அப்படிங்கிற தன்மை அவங்க அடுத்த கேள்வியாக என்னை கேட்குறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் அந்த தசா காலங்கள் சிறப்பு இல்லைம்மா. இப்போ நடக்கக்கூடிய குரு புத்திங்கிறது ஒரு ஏதோ ஒரு நோயை கொடுக்கணும், விபத்தை கொடுக்கணும், கடனை ஏற்படுத்தணும், ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுக்கணும்னு சொல்லுதுங்க. உங்களுக்கு இந்த காலகட்டால பிரச்சனையை தாங்க ஏற்படுத்தும். 2026 வரைக்கும் பிரச்சனையோட தான் இருக்க முடியுங்க அப்படின்னு சொன்னது. இது எதனால எங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா, இந்த கிரகம் ஜாதகத்தோட தன்மையை சொல்லிட்டோம். அடுத்தது இந்த குருவும் சனியும் சேர்ந்தா நம்ம பிரம்மகத்தி தோஷம் என்று ஒரு வார்த்தை சொல்லுவோம். அப்ப இந்த ஜாதகத்தோட பிறந்ததுக்கு அப்புறம் இவங்களோட வம்சாவளியில ஏதாவது சாபத்தை வாங்கியிருக்காங்க, அதனால இந்த பாதிப்பை உங்க குடும்பத்துக்கு கொடுக்குதுங்க. இது குழந்தையால கொடுக்கறதோட இந்த குடும்பத்துக்கு சாபம் முன்னாடி வாங்கியிருப்பாங்களா அப்படின்னு கேட்டபோது, ஆமாங்க, எங்க குடும்பத்தில் வந்து நிறைய பேர் இந்த சாபத்தினால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி எங்க முன்னோர்கள்லாம் அந்த மாதிரி ஒரு சாபத்தீடுகள் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது மாதிரி இறந்தாங்க, எப்படி இறந்தாங்கன்னே கண்டுபிடிக்க முடியாத நிலையெல்லாம் இருக்குதுங்க அப்படின்னு ஒரு கருத்தையும் அவங்க முன் வச்சாங்க. அப்ப இதுக்கு ஏன் காரணம், குரு கெட்டு சனியோட சேர்ந்தனால அந்த சாபத்தை இவங்க வாங்கக்கூடிய பிரம்மகத்தி தோஷம் என்ற ஒரு தன்மையில் அந்த சாபத்தை வாங்கக்கூடிய தன்மை இந்த ஜாதக அந்த கிரகங்கள் நிலைப்பாடுகிறது, உணர்த்துகிறது அப்படிங்கிற தன்மையை அவங்களுக்கு நான் வந்து புரிய வைக்கும்போது ஆமான்ட்டாங்க. அப்போ நீங்க வந்து இந்த பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறீங்களான்னு கேட்டேன். உங்கள் வீடு வந்து பூர்வ புண்ணியத்தோட சார்ந்து இருக்குதா? அதாவது நீங்க சம்பாரிச்ச சொத்தா இல்லை அவங்க அப்பா சம்பாரிச்ச சொத்துல இருக்கிறீங்களான்னு கேட்டேன். பூர்வ புண்ணியம் அஷ்டமத்தில் போய் உட்காந்துருச்சு. அப்போ பூர்வ புண்ணியத்துல இருந்தா கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற தன்மை இருக்குது. பூர்வ புண்ணியத்தை விட்டு நீங்க வெளியே போங்க, நல்லா இருக்கும். கொஞ்சம் மாற்றி இருங்க, வீடை மாத்திருங்க, இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் என்ற ஒரு கருத்தையும் இந்த ஜாதகத்துக்கு முன் வைக்கும்போது, ஆமாங்க, அந்த வீட்டில் இருக்கிறதுலேருந்து எங்களுக்கு அவங்களும் அந்த கொஞ்சம் மாற்றி ஒரு வீடு மாற்றி இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எப்படி ஒரு மனிதன் வந்து ஒரு துணியை வந்து மாற்றி போடும்போது அதில் இருக்கிற ஒரு பேட் ஸ்மெல் போய் ஒரு புது புத்துணர்ச்சி கிடைக்குதோ, அது மாதிரி வீடு மாற்றி இருக்கும்போது ஒரு புத்துணர்ச்சி, ஒரு மாற்றங்கள் நிகழும். ஏன்னா ராகுங்கிறது ஏன் வீடு மாற்றி சொன்னோன்னா, பூர்வ புண்ணியாதிபதி அஷ்டமத்துக்கு போயிடுச்சுங்க. அதே மாதிரி அந்த ராகு கிரகம் திசை நடத்தும் போது பூர்வ புண்ணியத்தில் வந்து இருக்க கூடாது, அந்நியத்தில் இருந்தால் நல்லது. பூர்வ புண்ணியத்தில் இருந்தால் அதோட தோஷத்தை அனுபவிக்க. ஏன்னா ராகுங்கிறதே ஒரு முன்னோர்கள் சார்ந்த ஒரு நிழல் கிரகம். அவங்க என்ன செஞ்சுட்டு போனாங்களோ அதை அனுபவிக்கணும் அப்படிங்கிற தன்மை தான் அந்த ராகுவோட தன்மைன்னு வச்சுங்க. ஏன்னா அந்த ராகு தசா காலங்கள் இந்த ஜாதகத்துக்கு ஒரு 18 வருஷ காலம் இருக்குது. அப்போ அந்த காலங்கள்லாம் இந்த பிரச்சனையை இவங்க அவங்க முன்னோர்கள் நல்லது செஞ்சுதான் நல்லது கிடைக்கும், கெட்டதுன்னா கெட்டது கிடைக்கும் அப்படிங்கிற தன்மை இங்கே உணர்த்தியது. அதே மாதிரி பூர்வ புண்ணியம் மறையக்கூடாது ஒரு ஜாதகத்துக்கு. இங்கே போய் அஷ்டமத்தில் உட்காந்து மறைஞ்சிருச்சு, அது ஒரு குற்றம். 6ஆம் அதிபதி பாக்கியாதிபதி நீசமாயிருச்சு. 8ஆம் அதிபதி வலுத்துட்டாரு, ஆயுள் நல்லா இருக்குது ஜாதகத்துக்கு. ஏன்னா குருவும் சனியும் சேர்ந்து லக்கணத்தை பார்க்குறாங்க, அப்போ ஆயுள் ஸ்தானம் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு தன்மை இருந்தாலும் செவ்வாய் போய் 8ல இருக்கனால ஒரு விபத்தை கொடுத்துச்சு ஜாதகத்துக்கு. அதே மாதிரி 4ஆம் அதிபதி பாதகத்தில் போய் உட்காந்துட்டார். அதனாலதான் அந்த வாகன விபத்து. 4ஆம் அதிபதி பாதகத்தும் போது வாகனத்து மூலமா ஒரு பாதகத்தை கொடுக்கும், யாருக்கு கொடுக்கும் அப்படிங்கிற தன்மை இருக்குது. இன்னைக்கு குழந்தைக்கு கொடுக்கறதோட அந்த குழந்தைய உட்கார வச்சுட்டு போனனால அவங்க தாய் தந்தையர்கள் இதை அனுபவிக்கக்கூடியது. ஏன்னா அந்த தசா காலங்கள் ஒரு 12 வயசுக்கு வரைக்கும் நினைக்கிற அந்த குழந்தை அனுபவிக்க முடியாது. அப்போ அந்த தாய் தந்தையருக்கு தான் பேசும் ஜாதகம். அப்படி ஏன்னா ஒரு குழந்தை ஜாதகம் தாய் தந்தையருக்கு பேசுமா பேசாதா, அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குமா கொடுக்காதா, நன்மையை ஏற்படுத்துமா அப்படிங்கிற ஒரு தருவாயில் இந்த ஜாதகத்தை தன்மை தாய் தந்தையருக்கு இந்த தசா காலங்கள் முழுமையாக அவங்களுக்கு தான் பாதிச்சது. குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தாய் தந்தையரோட நிலைப்பாடை எப்படி உணர்த்துகிறது இந்த கிரகம்? ஏன்னா 6ஆம் அதிபதியோட ஒரு புத்தியில ஆறாம் அதிபதி பாக்கியாதிபதியும்னா ஆறாம் அதிபதினா நோய், கடன், எதிரி அப்படிங்கிற தன்மை. பாக்கியாதிபதி பாக்கியத்துக்கு பங்கம், அது தந்தையாரோட ஸ்தானம். அப்போ தந்தையாருக்கு அந்த உயர்நிலைக்கு போக முடியாம ஒரு தாழ்மை நிலைக்கு வரக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் கொடுத்துருச்சு. ஒரு கடனை கொடுத்துருச்சு, நோயை கொடுத்துருச்சு, பிரச்சனையை கொடுத்துருச்சு, இது அனைத்தும் கொடுத்துருச்சு ஜாதகம். தாயாருக்கு ஒரு உடல்நிலை பாதிச்சு, மனநிலை பாதிச்சு, அவங்களையும் வந்து படுக்க வச்சிருச்சு அப்படிங்கிற தன்மை தாய் தந்தையரை இருவரையும் பாதித்த ஒரு ஜாதகம். ஏன் இந்த காலகட்டத்தில் இது நடந்துச்சு அப்படின்னா, ராகு மகாதசை சுய புத்தியில் விட்டுச்சுன்னா கூட அந்த குரு புத்தி விடாது, கர்மாவின் பலனை குரு மறைமுகமாக கொடுத்துக்கிட்டே இருப்பார் அப்படின்றதுக்காக இந்த ஜாதகம் உணர்த்தியதனால் இந்த ஜாதகத்தை நான் இந்த பராசர மணிமன்றத்தில் பதிவிட்டேன். ஏன்னா அனைவருக்கும் ஒரு ஜாதகத்தை, குழந்தை ஜாதகத்தை பார்த்தப்போ நம்ம என்ன பலன் சொல்லணும், எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தருவாயில் எனக்கு உணர்த்தி காட்டிய ஒரு ஜாதகத்துக்கு நான் சொன்ன பலனின் மூலமாக கிடைத்த ஒரு பலனாக இதனை கருதி பராசர மணிமன்றத்திலும் பராசர யூடியூப் சேனல் வழியாக இந்த கருத்தை பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.